சல்லு கமா ரஐத்துமூனி ஐ அலிம்துமூனி உசல்லி, நான் எந்த முறையில் தொழுறதை நீங்கள் அறிகிறீர்களோ காண்கிறீர்களோ அதே போன்று அதனை ஆக்கிக் கொள்ளுமாறு ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு பணித்திருக்கின்றார்கள். எனவே தொழுகை சிஹத்தாகுவதற்கு முற்றிலும் அவசியமானது தான் கிப்லாவை முன்னோக்கிறது. குறிப்பாகவே கிப்லாவுடைய திசை முன்னோக்கப்படாத தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதனால் மக்காவுக்கு சமூகம் அளித்த ஒருத்தர் ஏதோ ஒரு இடத்துல இருந்து கிப்லாவை முன்னோக்கி தொலை பார்க்கிறார். அவருக்கும் காபாவுக்கும் மத்தியிலே பல திரைகள் இருக்கின்றது. உதாரணத்துக்கு ஒரு பெரிய மலை திரையிட்டிருக்கிறது, அதனால் காபாவை காண முடியல, விளங்க முடியல. அல்லது தேவைக்காக வேண்டி கட்டப்பட்ட பெரிய கட்டிடங்களினால் மறைந்திருக்கிறது. இப்பொழுதும் சீரான முறையில் காபாவை காண முடியல என்றிருந்தால் ஃபலஹுல் இஜ்திஹாது, அந்த தொழக்கூடியவர் சீரான முறையில் காபாவுடைய திசையை விளங்குவதற்கு முயற்சி செய்ய வேண்டும், இஜ்திஹாத் செய்ய வேண்டும். இப்பொழுது மக்காவில் இருந்தும் அவருக்கு காபாவை சீரான முறையிலே அறிந்து கொள்ள முடியாததின் காரணமாக யாரும் அவருக்கு சொல்லியும் கொடுப்பதற்கு இல்லாத பட்சத்தில் அதனுடைய சீரான திசையை அறிந்து கொள்வதற்கு அவர் இஜ்திஹாத் செய்ய வேண்டும். நம்பிக்கையான ஒருவர் அதனுடைய சீரான திசையை அறிவித்து கொடுத்தால், காபா இந்த இடத்திலே இந்த திசையிலே தான் இருக்கிறது என்று அறிவித்து கொடுத்தால் இஜ்திஹாத் செய்ய வேண்டிய அவசியமில்லை. அந்த நம்பிக்கையான மனிதனுடைய பேச்சை ஏற்றுக்கொள்ள முடியும். இப்படியான தடைகளை கொண்டு காபா திரையிடப்பட்டிருக்கக்கூடிய நிலைமையில் அதனை காண முடியாமல் இருக்கும் பட்சத்தில் இவர் இருக்கும் பகுதியில் ஒரு மெஹராபுடைய அடையாளங்கள் போடப்பட்டிருந்தால் அந்த மெஹராபை முன்னோக்கி இவருக்கு தொடர்ந்து தொழுது கொண்டே இருக்கலாம். பல நாடுகளில் இருந்தும் ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவர்கள் அவர்களுடைய குரூப்புகளுடன் சேர்ந்து போவார்கள். சில சந்தர்ப்பங்களில் காபாவுக்கு பக்கத்திலே தன்னுடைய இருப்பிடம் அமைவது சிரமம் ஏற்பட்டுவிட்டால் அசீசியா, ஷீசா போன்ற வெகு தூர பகுதிகள், அதையும் தாண்டி சில பாலைவன பகுதிகளில் கூட மக்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு காபாவுக்கு வந்து போகிறது சிரமமாக ஆகிவிடும். அந்த நேரத்தில் அவர்கள் இருக்கும் இடத்திலேயே தொழுது கொள்வார்கள். சில சந்தர்ப்பங்களில் அங்கே சிறிய பள்ளிவாசல்கள் இருக்கும் அல்லது இல்லாமலும் இருக்கும். அப்படியான நேரத்தில் இவர் முற்றிலும் காபாவை விட்டும் மறைந்தவராகவே கணிக்கப்படுகின்றார். இந்த நேரம் நம்பிக்கையான ஒருவர் சொல்லுகிறார், இந்த திசையில தான் காபா அமைந்திருக்கிறது என்று. அப்பொழுது அவர் ஒரு மக்பூல் ரிவாயாவாக இருந்தால், அவருடைய சொல்லை ஏற்றுக்கொள்ள முடியுமான ஒரு முஸ்லிமான நீதமான காஃபிர் அல்லாத பாவி அல்லாத ஒரு மனிதனாக இருந்தால் அந்த அறிவிப்பாளர் கண்ணினால் காபாவை பார்த்திருக்கிறார் என்பதற்காக வேண்டி அந்த ரிவாயத்தை அவர் கூறியதை கபூல் செய்கிறது வாஜிபாகும். இதே மாதிரி இந்த கிப்லாவுடைய விடயத்தில் யஜிபு ஆத்திமாது மெஹராபி பலதின் அவ் கரியத்தின் யக்சுரு தாரிகுஹா, மக்கள் அதிகமாக நடமாடக்கூடிய சில ஊர்களில் கிராமங்களில் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய மெஹராபை உறுதி கொள்வது, அது முற்றிலும் காபாவுடைய திசையில தான் போடப்பட்டிருக்கின்றது என்று நாம் நம்பிக்கை கொள்வது வாஜிப். வக்கதா யஜிபு ஆத்திமாது குல்லி மக்கானின் சொல்லா இலைஹின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வல்லுபித மௌகிஃபுஹு. எங்கெல்லாம் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதிருக்கின்றார்களோ அந்த இடத்துல அடையாளம் இடப்பட்டிருக்கின்றதோ அவைகளில் எந்த முயற்சியும் இஜ்திஹாதும் செய்யாமல் இந்த கிப்லானுடைய திசை சரியா பிழையா என்று நாங்கள் எந்த விதமான முயற்சியும் செய்யாமலேயே அதனை பின்பற்றுவது அவசியம், கட்டாயம். எந்த அளவுக்கென்றால் லா யஜ்தஹிது ஃபி மிஹ்ராபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயாமுனன் வலா தயாசுரன். ரசூலுல்லா தொழுத இடங்கள்ல வலது இடதுல கூட பார்க்கக்கூடாது. நாம் அது ரசூலுல்லா தொழுத இடம் என்று உறுதியாக்கப்பட்டுவிட்டால் அங்கே கிப்லாவை முன்னோக்கி அந்த இடத்திலே ரசூலுல்லா தொழுததை போல எங்களுக்கு தொழ முடியும். வயஜ்தஹிது ஃபீஹிமா ஃபீ கைரிஹி, ரசூலுல்லா தொழாத இடங்கள்ல, ரசூலுல்லாவுடைய மெஹராப் அல்லாத இடங்கள்ல வலதிலையும் இடதிலையும் தொழக்கூடியவர் இஜ்திஹாத் செய்ய வேண்டும். கிப்லாவை சீரான முறையில் அறிந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். வயில்லம் யஜித் மை யுஹ்பிருஹு அன் முஷாஹதத்தின் இஜ்தஹத பித்தலாயிலி, கிப்லாவுடைய திசை இதுதான் என்று சீரான முறையிலே அறிந்து கொள்ளாத முடியாத பட்சத்தில் அந்த கிபிலாவை கண்ணினால் பார்த்த ஒருத்தரையும் கூட பெற்றுக்கொள்ள முடியாமல் போயிட்டால் இஜ்தஹத பித்தலாயிலி, ஆதாரங்களை கொண்டு கிபிலாவை சீரான முறையிலே அறிந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதற்காக வேண்டி சூரியனை நட்சத்திரங்களையும் எங்களுக்கு பயன்படுத்தி அவைகளை சீரான முறையிலே பார்த்து கிபிலாவை அறிந்து கொள்ள முடியும். ஃபைல்லம் யாரிஃப்ஹா பில் அதில்லத்தில் மத்கூரத்தி அஸ்லன், இந்த சூரியன் நட்சத்திரங்களுடைய ஆதாரத்தை கொண்டும் அறவே அவருக்கு கிப்லாவை விளங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால் இந்த மனிதன் தன்னுடைய ஊரிலே தங்கியிருக்கக்கூடிய நிலைமையில் ஐன் கிப்லாவுடைய திசையை அறிந்து கொள்வதற்கு அதனை படிப்பது இவருக்கு கட்டாயமாகிவிடும். ஒரு குருடராக இருக்கிறார், இவரால் கிப்லாவை அறிந்து கொள்வது சிரமம். இப்படியானவர் ஒரு நம்பிக்கையான மனிதனின் பேச்சை கேட்டுக்கொள்வார். பார்வையுடைய அந்த நம்பிக்கையாளரை கிப்லாவுடைய விஷயத்திலே பின்பற்றுவார்.
சில சந்தர்ப்பங்களில் நமக்கும் சீரான கிப்லாவுடைய திசையை அறிந்து கொள்ள முடியாமல் போகும். ஏதோ இஜ்திஹாத் முயற்சி செய்து நாங்கள் இது கிப்லாவின் திசை என்று நிர்ணயித்து தொழுதிருப்போம். இன் தயக்கனல் ஹதஉ பஅத ஸலாத்தி பில் இஜ்திஹாதி அஆத. பிறகு எங்களுக்கு விளங்க வந்தது இஜ்திஹாத் செய்து தொழுதிருக்கக்கூடிய திசை பிழையானது என்று. இப்படி தெரிய வந்துவிட்டால் மீண்டும் அந்த தொழுகையை மீட்டி தொழ வேண்டும். எனவே நம்முடைய ஊர்களிலையும் நாம் இருக்கும் இடங்களிலும் நம்முடைய வீடுகளிலையும் கடை வீதிகளிலையும் சில சந்தர்ப்பங்களிலே தொழுது விடுவோம். அந்த நேரத்தில் அசில் கிப்லாவை முற்றிலும் சரியான திசையை அறிந்து தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்து நம்முடைய வணக்கங்களை பாதுகாத்து கொள்றதுக்கு தௌஃபிக் செய்வானாக. எங்களுடைய வணக்கங்களை ஏற்றும் கொள்வானாக.